அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் சூழியல், அதிகாரம் எழுபத்தி ஆறு, பொருள் செயல் வகை. குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து. அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரளவிடல். அருளொடும் அன்பொடும் வாரா பொருள் ஆக்கம் புல்லார் புரளவிடல். அருளோடும் அன்போடும் வாராத செல்வத்தைக் கண்டு மகிழாமல் தீய வழியில் வந்தது என்று எண்ணி நீக்கிவிட வேண்டும். அருளோடும் அன்போடும் வாராத செல்வத்தைக் கண்டு மகிழாமல் தீய வழியில் வந்தது என்று எண்ணி நீக்கிவிட வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.